Hi friends, welcome to kurinji.com. இந்த மழை டைமுக்கு நல்லா சுட சுட சாஃப்டான ஒரு பால் பணியாரம் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த பால் பணியாரத்துக்கு நம்ம உளுந்து ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு அல்லது மைதா மாவு, இது ரெண்டில் எது வேணால் செய்யலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியான இந்த பால் பணியாரம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு நான் 150 ml அளவுள்ள கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவுகள் உள்ள கப் எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை, சர்க்கரை நல்லா பொடிச்சிட்டு கால் கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எந்த கப்பால் மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டான போண்டா மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணியுமே முழுசாக சேர்த்துட்டேன். ஏன்னா ரவை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி நல்லா உறிஞ்சும். இப்போ இதை கலந்து அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். நம்ம பால் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது ஊறினா போதும். இப்போ நம்ம சர்க்கரையை பொடிச்ச அதே மிக்சி ஜாரில் ஒரு 4-5 முந்திரி சேர்த்துருக்கேன். இந்த முந்திரி சேர்க்கும் போது நமக்கு பால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது கூட ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்து கொஞ்சமாக பால் அல்லது தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்ல ஒரு அகலமான கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் விட்டுருக்கேன். அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் அளவு கூட பால் விட்டுக்கலாங்க. இப்போ பால் நல்லா சூடேறினதுக்கப்புறமா இது கூட நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அந்த மாவுலேயும் சர்க்கரையை பவுடர் பண்ணி சேர்த்துருக்கோம். அதனால் இந்த பாலுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய முந்திரி, ஏலக்காய் விழுதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது வந்து ஏற்கனவே நான் காய்ச்சி வச்சுருக்க பால். நீங்கள் பச்சை பாலாக இருந்தால் நல்லா காய விட்டுக்குங்க. ஒரு முக்கால் லிட்டர் பால் பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு வர்ற வரைக்கும் காய விட்டுட்டு இப்போ இந்த முந்திரி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு 2 கொதி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே சூடாகவே இருக்கட்டும். இப்போ அதே சமயம் மாவும் நல்லா அந்த தண்ணியை இழுத்துட்டு ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கடைசியாக இது கூட ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா. ஏன்னா ஆப்ப சோடா சேர்க்கும் போது நமக்கு உள்ளே நல்லா ஃப்ளஃபியாக வரும், இல்லைனா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எண்ணெயில் கிள்ளி போட்டுக்கலாம். உங்களுக்கு கையில் போட சரி வரலைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கூட குட்டி குட்டியாக எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக போடுங்க. ஏன்னா இது எண்ணெயில் போட்ட உடனே கொஞ்சம் நல்லா பெருசாக உப்பி வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பால்ஸாக நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம உளுந்தில் செய்யும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க இதுவும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், ஏன்னா இதில் நம்ம சர்க்கரை பவுடர் சேர்த்துருக்கிறதுனால மேலே நல்லா செவந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விட்டு எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்ல ஒரு பொன்னிறம் வரும், அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் பாலில் போட்டு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட கொடுத்தாலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க இதை அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி கூட செய்து கொடுக்கலாம். இப்போ இதை நல்ல ஒரு பொன்னிறம் வர வரைக்கும் வேக விட்டாச்சு. நல்லா குண்டு குண்டாக நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்திருக்கு பாருங்கள். கோதுமை மாவில் செய்கிறோமே எப்படி அழுத்தமாக இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதே ரெசிபியை நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு சேர்த்தும் செய்யலாம். அது இன்னுமே கொஞ்சம் நல்லா வருங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். அதே மாதிரி இது ரொம்ப எண்ணெய் உறிஞ்சவும் உறிஞ்சாது. இப்போ இது நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா சூடான பாலில் போட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா ஊறிடும். உங்களுக்கு வந்து நல்லா ஊறினா பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி ஊற வச்சுட்டு கொடுக்கலாம். அல்லது நீங்கள் சர்வ் பண்ணுற நேரத்துக்கு பாலை சூடு பண்ணிவிட்டு இந்த உருண்டைகளை போட்டு ஊற வச்சு அப்படியே நீங்கள் கொடுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா ஊறி வந்துடுங்க. இப்போ எல்லா உருண்டைகளும் நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய பாலில் சேர்த்துக்கலாம். பால் ஆறி இருந்தால் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. வெது வெதுப்பான சூட்டில் சேர்க்கும் போது தான் ரெண்டுமே நல்லா ஊறி வரும். இப்போ நம்ம சேர்த்துருக்க மாவுக்கு நம்ம விட்டுருக்க பால் பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கும். நம்ம இதில் முந்திரி சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்கள் பாதாம் பவுடர் இன்ஸ்டன்ட் பாதாம் மிக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது வச்சுருந்தா கூட அது கூட இந்த பாலில் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு மைல்டான ஒரு எல்லோ கலரில் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி நான் அடுத்தடுத்த ஈடு மாவையும் பொரித்து எண்ணெய் பாலில் போட்டாச்சு. இதே நீங்கள் தேங்காய் பால்லையும் ஊற வச்சு கொடுக்கலாம். தேங்காய் பாலில் ஊற வைக்கும்போது கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் விட்டாலே நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணலாம். இப்போ நான் அதை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம உளுந்தில் செஞ்சால் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.